கட்டிலங்காலர் கட்டி தருவா. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. டை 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 நொறுங்குடா. Super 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 super. ஆஹா வரவா வரவா. குளமல வைக்க மாடு குளமல வைக்க மாடு. நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே ஒரு ஆள் புடி ஒரு ஆள் புடி. ஆ ஆ சூப்பர் சூப்பர். நொறுக்கி எடுக்குதா நொறுக்கி எடுக்குது. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
சூப்பர்.
ஓசில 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 ஓட்டா.
தொட்டுப்பார். ஏய், ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் மாடு.
மேல இருந்து கட்டக்கூடாது, மேல இருந்து கட்டக்கூடாது, கீழ இருந்து கட்டு.
புடி, ஒரே ஆள் புடி, அப்படி புடி. சூப்பர் மாடு. அந்த வக்கீல் என்ன திருப்பதி மாடு. சூப்பர்யா, போடியா, சூப்பர்.
ஏய் அண்ணே, ஒரு நிமிஷம்.
நிக்கிற போடு.
தம்பி, மேல இருந்து கட்டக்கூடாது, கீழ இருந்து கட்டு. கட்டிக்க, ஒரு ஆள் கட்டு. நொறுங்குடா, நொறுங்குடா, நொறுங்குடா.
தொட்டுப்பார். ஏ, நீ வெளியே போ, எல்லாரும் வெளியே போ. பரிசு வேணும்னா வெளியே போ. இங்க நியாயம் தான். சூப்பர்.
சூப்பர் சூப்பர்.
கோபம் வக்கீல் மாடு மறுக்குது.
ஆத்தாடி ஆத்தா, ஆத்தாடி ஆத்தா.
ஒரு வீரம், ஒரு மரவீரம், மரவீரம், மரவீரம்.
குழந்தை வைக்க சூப்பர்யா சூப்பர். அருமையான மாடியா. நோடி கேளுங்க, நோடி கேளுங்க.
மரபீரம் இல்ல. 50,000 மதிப்புள்ள மர கட்லி மச்ச, மர கட்லி மச்ச.
கட்டு மாடு கடவுளா பாரிஸ் மேல போட்டிடா.
மர. ஏய் ஏய்
காலை கட்டிடாத, காலை கட்டக்கூடாது. 1 2 3 4 5 6 7 8 9 10. என்னப்பா? இல்ல இல்ல, கரண்டை தான் பிடிச்சிருக்கேன். மேல இருந்து பிடிக்கல தம்பி. வீடியோ பாத்துக்கிறோம், வீடியோ பாத்துக்கிறோம், வீடியோ பாத்துக்கிறோம் தம்பி.
ஏய், வீடியோ பாத்துக்கிறோம், வீடியோ பாத்துக்கிறோம். சரி விடு, போடு.
கரெக்ட், வீடியோ பாத்துக்கலாம். மேல இருந்து கட்டினா செல்லாது, கீழ இருந்து கட்டினா செல்லும்.
சார் அதிகாரி சொல்ற, சார் சொல்ற, சார் நீங்க சொல்லுங்க சார்.
மேல இருந்து சூப்பர்.
அப்ப மாடு வெட்டி விடு, மாடு வெட்டி விடு.
மாடு வெட்டி விடு,
அதிகாரி சொல்லிட்டாங்க, அதிகாரி சொல்லிட்டாங்க.
மாடு வெட்டி விடு.
வெளியே போ, வெளியே போ சார்.
விடு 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 விடு.
சார் அதிகாரி சார், ஏடி சார் நீங்க சொல்லுங்க.
சரி சார்.
மாடு வெட்டி விடுதா இல்லையா? நீங்க உங்க வாயில சொல்லுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
ரைட்.
மாடு வெட்டி விடுச்சு அதிகாரி சொல்லிட்டாங்க. போயிட்டு வா, போயிட்டு நொறுக்குது. ஏய் ஏய், பரிசு கேஸ் அப்படி விடுவேன்.
சூப்பர் மாடு.
மரியாதை வெளியே போ. கவரு போடு.
தம்பி கயிறு விடுங்க.
கயிறு போடு தம்பி,
மர பீரம் மட்டும்தான் நீ மர பீரம் ஸ்டீல் பீரம் நீ பண்ணதுக்கு போ.
தம்பி,
சொல்லிக்கு.
கயிறு போடு
சந்தோஷப்படத்தானே செய்வேன். என்ன விடுறது?
தம்பி,
தான் மாடு நல்லா விளையாண்டா ஆறு சந்தோஷப்படுறது. தம்பி கயிறு விடுங்க.
கயிறு போடு தம்பி, கயிறு போடு
தம்பி கயிறு விடுங்க. வாங்க தம்பி.
தம்பி.
ஏய், அப்படியே கவலை வைங்க. மாடு கார் போட்டு.